எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடற. ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமான ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்க. வன்னியர்களை வெட்டுவோம். விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த ஒரு பள்ளி ஆசிரியர் சர்ச்சையான முறையில பகிரங்கமா ஒரு பேச்சு பேசி வச்சிருக்கிறாரு. இன்னொரு புறம் மயிலம் பகுதியில குடிநீர் தண்ணீர் வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த பாமக பிரமுகரை போனை போட்டு நீ உன்னை ஆளே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உன்னை போட்டு தள்ளிடும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பிரச்சனைகள் வந்து நேற்று சமூக வலைதளங்கள் மூலமாக மிகப்பெரிய பரவலாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாகவும் வன்னியர் சமூகம் சார்பாகவும் வந்து மிகப்பெரியதாக வைரலாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையாகவே அந்த ரெண்டு விஷயங்களை கண்டிச்சுதான் நாம இன்னைக்கு இந்த காணொலியில விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து சில பாடங்களை சொல்லலாம் அப்படின்னு வந்திருக்கும். குறிப்பா அணக்கரை பகுதியில வந்து விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கொடி கம்பம்
உங்கள் வன்னியர் சாதியில் இருக்கிறவன் அழகாக இருக்கிறானா, அறிவாளியாக இருக்கிறானா, பொறுக்கிகளாகவும் பேடிகளாகவும் சாதி கலவரத்தை உண்டு பண்ணுகிற அயோக்கியர்களாக நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள்.
எவன் புடுங்கினானோ, எவன் அறுத்தானோ, எவன் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணானோ தெரியல. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நேரடியா ஒரு பத்து பேர் வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்துகிட்டு இதை பண்ணது பாமக சார்ந்தவங்க தான், இதை பண்ணது வன்னியர்கள் தான்
ஒவ்வொரு சேரியில் இருக்கிற தலித் இளைஞர்களும் கோபப்பட்டால் இந்த நாடு தாங்காது என்பதை வன்னியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்படின்னு வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகிரங்கமான முறையில ஒரு பள்ளியோடைய தலைமை ஆசிரியர் இருக்கிற ஒருத்த வந்து பாத்தீங்கன்னா பேசுறான் அப்படின்னா அவன்லாம் வந்து உண்மையாகவே ஒரு ஆசிரியரா இருக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தகுதி இருக்கா?
அணைக்கரை விநாயகரில் இருக்கிற வன்னிய நாய்கள் எங்கள் கொடி கம்பத்தை கொடியேற்றக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். இங்கே தத்துவாஞ்சேரியிலே இருந்து அணைக்கரையிலே பொண்ணு கட்டி இருக்கிறவர்கள், மாமன் மச்சான் என்ற உறவு முறையில் இருக்கிறவர்கள் சொல்லிக் கொள்ளுங்கள், ஒரு வன்னியனும் அணைக்கரையிலிருந்து கேண்டீன் வர முடியாது, ஒரு வன்னியனும் அணைக்கரையிலிருந்து திருப்பனந்தாள் வர முடியாது, ஒரு வன்னியனும் அணைக்கரையிலிருந்து தஞ்சாவூர் கலெக்டர் ஆபீஸுக்கு போக முடியாது, ஒரு வன்னியனும் தத்துவாஞ்சேரியில் நடமாட முடியாது.
இவ்வளவு பெரிய சாதி வெறிய வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கிட்டு இவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பள்ளியோடைய தலைமை ஆசிரியரா இருந்தான் அப்படின்னா அந்த பள்ளியில இருக்கிற மாற்று சமூகத்தை சார்ந்த பிள்ளைகளுடைய நிலைமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு நினைச்சு பார்த்தாவே நமக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதா வந்து யோசனைகள் தோணுது. எவனோ வந்து பாத்தீங்கன்னா கொடிகம்பத்தை புடிங்கிட்டானா போதிக்கும், அந்த பகுதியில ஒரு வன்னியர் குடும்பம் இருந்துட்டா போதிக்கும், வன்னியர்கள் தான் இதை செஞ்சானுங்கன்னு இவனுங்களே முடிவுக்கு வந்துடுறானுங்க போல இருக்கு. நான் கேட்கறேன், நானு நீங்க இருக்கிற அதே பகுதியில வன்னியர்கள் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்களா? மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாருமே கிடையாதா? மத்த மைனாரிட்டி சாதிகள்லாம் உங்களுக்கும் அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாதா? எந்த முரணுமே கிடையாதா? உங்க தலைவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா மாற்று சமூகத்தை சார்ந்த தலைவர்களுக்கு எந்த முரணுமே கிடையாதா? நான் கேட்கறேன், வன்னியர்கள் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியோடைய கொடிகம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா கை வைப்பானா? மாற்று சமூகத்தை சார்ந்தவங்களாம் வச்சிருக்கவே மாட்டானா? நேரா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா குறை பேசணுமா? நான் கேட்கறேன். ஒரு பள்ளியோடைய வந்து பாத்தீங்கன்னா தலைமை ஆசிரியரா இருந்துகிட்டு இவன் வந்து பாத்தீங்கன்னா பேசுற பேச்செல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு பேச்சு. ஆஹ் இவன் சொல்றான், அவன் அணைக்கரையை தாண்டி இந்தாட்ட வந்து அவன் வந்து பாத்தீங்கன்னா கிழிச்சிருவான் அப்படின்னு. என்னையா நீ எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மயிரை புடுங்கிருவியா? நான் கேட்கறேன் நானு. ஆஹ் எவன் பண்ணானே தப்பு தெரியல, நீ போய் கம்ப்ளைண்ட் பண்ணு. கம்ப்ளைண்ட் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா இன்னார் தான் வந்து பாத்தீங்கன்னா தப்பு பண்ணியிருக்கான் அப்படின்னா தப்பு பண்ணவன் வந்து பாத்தீங்கன்னா எவன் அப்படின்னு கை காட்டிட்டு அதுக்கப்புறம் பேசு. புரியுதா இல்லையா? கொடி கம்பத்தை எவன் புடுங்கினானோ, எவன் வந்து பாத்தீங்கன்னா சேதாரம் பண்ணானோ அதை பத்திலாம் எந்த ஆதாரமும் கிடையாது. நேரா வந்துட வேண்டியது வன்னியர்களை மட்டும் வந்து பண்ண திட்டுறதுக்கு. முதல்ல ஒரு பள்ளி தலைமை ஆசிரியரா எப்படி பேசணும், மாற்று சமூகத்துல இருக்கிறவங்களை எப்படி வந்து பாத்தீங்கன்னா அரவணைக்கணும், ஒருத்தங்களை எப்படி வந்து பாத்தீங்கன்னா அணுகணும் அப்படின்ற விஷயத்த முதல்ல உங்களுடைய வயசுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அந்த ஆசிரியருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பையனா நானே வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க ஆசைப்படுறேன். புரியுதுங்களா? இப்படி எங்கேயாவது பேச வேண்டியது வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னா கோவப்பட்டு ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த பண்ணிட்டாங்கன்னா போதிக்கும், உடனே வந்து பாத்தீங்கன்னா ஆண்ட சாதியங்களை வந்து பாத்தீங்கன்னா அடக்க பாக்குது, ஆண்ட சாதியங்களை வந்து பாத்தீங்கன்னா பிதுக்க பாக்குது, ஆண்ட சாதியங்களை வந்து பாத்தீங்கன்னா நசுக்க பாக்குது அப்படின்னு வேணும்னே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கு எதிரான வந்து பாத்தீங்கன்னா கோஷங்களை போட வேண்டியது. புரியுதுங்களா? சும்மா இருக்கிற வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா சீண்ட வேண்டியது, சீண்டி புட்டு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குத்துதே கொடதே அப்படின்னு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் பண்றதெல்லாம் உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா இரண்டு சமூகத்துக்கும் நலந்தானா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் நான் கேட்டுக்க விரும்புறேன். நான் பல முறை சொல்லிட்டேன், பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் வன்னியர்களும் மிக மிக விழிப்புணர்வோட இருக்கணும். திமுக தரப்புல இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய இருப்பை வந்து பாத்தீங்கன்னா தக்க வச்சுக்கிறதுக்காக வட தமிழகத்துல வன்னியர் சமூகத்துக்கு எதிரான வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சாதிய மோதலை எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா கட்டவிழ்த்து விட்டே தீரணும் அப்படின்ற கங்கணத்தோட வந்து பாத்தீங்கன்னா திருமா அவர்களும் திருமா அவர்களுடைய விடுதலை சிறுத்தையும் வந்து பாத்தீங்கன்னா சுத்திட்டு இருக்கு. அதனால ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து விழிப்புணர்வோட இருங்க. இது போன்ற ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா வேணுமுனே வந்து பாத்தீங்கன்னா பேசுவானுங்க. எப்படி வன்னியர் சமூகத்துடைய வன்னியர் சங்க தலைவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தலையை வெட்டுவோம் கொலை பண்ணுவோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அறிக்கை விடுவானுங்க, பேசுவானுங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்து பாத்தீங்கன்னா நாங்க தெரியாம பேசிட்டோம் அப்படின்னு போய் உக்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒப்பாரி வைப்பானுங்க. அப்படித்தான் இந்த தலைமை ஆசிரியரும் வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்கிறாரு. நான் முதல்ல அந்த தலைமை ஆசிரியருக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
வன்னியர்களோ பாமக சார்ந்தவர்களோ நேருக்கு நேரா நிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா எங்க முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நீங்கெல்லாம் கொசுருங்க, புரியுதுங்களா? எங்க முன்னாடி உங்களால நேருக்கு நேரா நிக்க முடியாது. அதெல்லாம் எங்களுக்கு தேவையும் கிடையாது, புரியுதுங்களா? உங்களால பறையர் சமூகத்துக்குள்ள இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா நட்புகள் வந்து வன்னியர் சமூகத்துக்கு எதிரான வந்து பாத்தீங்கன்னா விஷயமா மாற வேணாம் தான் எல்லா விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் தலையை சாச்சிட்டு போயிட்டு இருக்கோம். முடிஞ்சா எவன் வந்து பாத்தீங்கன்னா கொடிக்கம்பத்தை புடுங்கினானோ, எவன் கொடிக்கம்பத்தை சேதாரம் பண்ணானோ அவனை பிடிக்கிறதுக்கான வழியை வந்து பாத்தீங்கன்னா தேடுங்க. அதை விட்டுட்டு யாரு என்னன்னே தெரியாம வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா குறை பேசுறதும், வன்னியர்களை கொல்லுவேன் அப்படின்னு சொல்றதும், வன்னியர்களை வெட்டுவேன் அப்படின்னு சொல்றதும், அணைக்கரையை தாண்டி இந்தாட்ட வந்தனா வந்து பாத்தீங்கன்னா கிழிச்சிருவோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் மிக மிக வந்து பாத்தீங்கன்னா தற்குறித்தனமான வந்து பாத்தீங்கன்னா பேச்சு. அந்த தற்குறித்தனமான பேச்செல்லாம் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த அந்த பிரமுகர் வந்து நிறுத்திக்கணும் அப்படின்னு பாமக சார்பாகவும் வன்னியர் சமூகத்தின் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா நாங்க கேட்டுக்க விரும்புறோம். அடுத்த ஒரு விஷயம், மயிலம் பகுதியில ஏதோ ஒரு ஊர்ல வந்து தண்ணீர் பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த தெருவுல வந்து தண்ணி வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் பெண்கள் வந்து முறையிட்டு இருக்காங்க. அந்த முறையீடால வந்து பாத்தீங்கன்னா பாமக தரப்புல இருந்து ஒருவர் வந்து ஏன் தண்ணி வரல அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க ஏன் இப்படி கேட்டுட்டு இருக்கீங்க, ஆஹ் ரோட்ல போய் வந்து பாத்தீங்கன்னா இறங்கி போராட்டம் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு குடிநீர் வந்து பாத்தீங்கன்னா வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு போல இருக்கு. அந்த நபருக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்பு கொண்டு அந்த ஊர் தலைவரா இருக்கிற விடுதலை சிறுத்தையை சார்ந்தவர் வந்து அவரே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ வந்து இன்னைக்கு இந்த தனி தொகுதின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே வந்து பஞ்சாயத்துகளும் வந்து பாத்தீங்கன்னா தனி பஞ்சாயத்துகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அப்படி வந்து பாத்தீங்கன்னா இவர் தலைவரா ஆயிருக்கிறாரு. அப்படி தலைவரான இவரு போனை போட்டு வந்து பாத்தீங்கன்னா மிரட்டுறாரு, உன்னை ஆளே இல்லைன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆக்கிடுவோம் தெரியுமா. அதையெல்லாம் தாண்டி ஒரு பெண் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேசுறாங்க, ஆஹ் நான் பாக்குறியா தண்ணியை வந்து பாத்தீங்கன்னா வராம வந்து பாத்தீங்கன்னா பண்ணிடுறேன் பாக்குறேன் அப்படின்னு, உன் தண்ணியும் தேவையில்ல ஒண்ணும் தேவையில்ல அப்படின்னா அந்த அம்மா வந்து கோவப்பட்டு பேசுறாங்க. உடனே மிக மிக கீழ்த்தரமான வார்த்தைகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலைவரா இருந்துகிட்டு இந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா பேசி வச்சிருக்கான். ஆஹ் நீனா அவ்வளவு பெரிய மயிரா? நான் கேக்குறேன், ஒரு ஊருடைய தலைவரா இருந்தனா பெரிய மயிரா நீ? நான் கேக்குறேன், ஆஹ் குடி தண்ணீர் வந்து பாத்தீங்கன்னா வரல அப்படின்னா அதை நீ நேரடியா வந்து பார்த்து எந்த பகுதியில எந்த மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர் வரலையோ அதை சீர் செஞ்சு கொடுக்கறது தான் உன் வேலை. அதுக்குத்தான் வந்து பாத்தீங்கன்னா நீ தலைவரா வந்திருக்க, அதுக்குத்தான் வந்து பாத்தீங்கன்னா தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க. போனை போட்டு வந்து பாத்தீங்கன்னா பெரிய மயிறு மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதட்டல் உதட்டல் எல்லாம் பண்றதுக்கெல்லாம் நீ தலைவன் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும், புரியுதா இல்லையா? நீ என்னவோ வந்து பாத்தீங்கன்னா பாமக பிரமுகரை வந்து பாத்தீங்கன்னா ஆளு இல்லாம ஆக்கிடுவேன் அப்படின்னு பெரிய மயிறு மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பேசுற, அவ்வளவு பெரிய ஆளா நீ? நான் கேட்கறேன். நானு இந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் மூலமாக நம்ம பார்த்த பின்னாடி மிகப்பெரிய கோபம் வந்துருச்சு. அந்த ஆடியோவை எல்லாருமே பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. நாம வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆடியோவை போடுறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா தயங்கிட்டோம். ஏன்னா ஒரு பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா கீழ்த்தரமான முறையில அந்த ஆள் வந்து பாத்தீங்கன்னா பேசி வச்சிருக்கான். இதே இடத்துல ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் தலைவரா இருந்து இப்படியாப்பட்ட வார்த்தைகளையோ இப்படியாப்பட்ட விஷயங்களையோ பேசியிருந்தா இன்னைக்கு ஒட்டுமொத்த ஊடகங்களும் வந்து பாத்தீங்கன்னா இதை தான் டிபேட்டா வச்சிருப்பான். ஒட்டுமொத்த வந்து பாத்தீங்கன்னா இடதுசாரிகளும் வந்து பாத்தீங்கன்னா இதை தூக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள் மூலமாக வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணிருப்பானுங்க. ஆண்ட சாதியை சார்ந்த தலைவருக்கு எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா சாதிய ஆணவம் இருந்திருந்தா இப்படியாப்பட்ட வார்த்தைகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணை வந்து திட்டுவான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் தூக்கிட்டு சுத்தி இருப்பானுங்க. இதே விடுதலை சிறுத்தையை சார்ந்த குறிப்பிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூகத்தை சார்ந்த ஒருவர் வந்து பேசுறதுனால ஒட்டுமொத்த வந்து பாத்தீங்கன்னா லெப்டிங்கா இருக்கிற எல்லா புறம்போக்குகளும் வந்து பாத்தீங்கன்னா வாயை மூடிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா அமைதியா இருக்கிறானுங்க. என்ன கேவலமான அரசியல் உங்களுதெல்லாம். தலைவரா இருந்தா நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா அப்படின்ற கேள்விதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கெல்லாம் எழுது. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து தெள்ள தெளிவா இருந்துக்குங்க. இப்படி தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா வட தமிழகத்துக்குள்ள வன்னியர் சமூகத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா பறையர் சமூகத்துக்கும் ஏதோ ஒரு ரூபத்துல மிகப்பெரிய ஒரு சாதிய கலவரத்தை உருவாக்கியே தீரணும் அப்படின்ற எண்ணத்தோட வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த பிரமுகர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த பகுதியில தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் விழிப்போட இருந்துக்குங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா விமலவர்மன் சொல்லிக்க விரும்புறேன். புரியுதுங்களா? ஏன்னா தொடர்ச்சியா நாம இதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் விழிப்புணர்வோட இருந்துக்குங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.